வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
நிலக்கடலை பாலை குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரியுமா? நட்ஸ் வகைகள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் உணவுப் பொருட்களுள் ஒன்று என்பது அனைவருக்குமே தெரியும். அந்த நட்ஸ்களில் ஒன்றுதான் நிலக்கடலை. பலருக்கும் இது விருப்பமான ஒரு நட்ஸ் என்று கூறலாம். இந்த நிலக்கடலை பால் எடுத்து குடித்தால் சுவையாக இருப்பதோடு உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. உங்களுக்கு நிலக்கடலை பாலை எப்படி தயாரிப்பது என்று தெரியாதா? அப்படியெனில் தொடர்ந்து வாருங்கள். நிலக்கடலை பாலை எப்படி தயாரிப்பது என்றும் நிலக்கடலையை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் காணலாம். தேவையான பொருட்கள்: நிலக்கடலை 1 கப், முந்திரி 5, ஏலக்காய் சிறிது. நிலக்கடலையை நீரில் ஒரு நாள் முழுவதும் ஊற வைக்க வேண்டும். முந்திரியையும் ஊற வைக்கவும். பின் அந்த நிலக்கடலையை ஒரு துணியில் கட்டி அதோடு ஊற வைத்த முந்திரியையும் சேர்த்து முளைக்கட்ட விட வேண்டும். பின் இவற்றை மிக்சியில் போட்டு சிறிது ஏலக்காய் சேர்த்து நீர் ஊற்றி அரைத்தால் சுவையான நிலக்கடலை பால் தயார்.
Tamil TV.
நன்மை 1. நிலக்கடலைக்கு அனைத்து விதமான இரத்த கசிவையும் தடுக்கும் ஆற்றல் உண்டு. குறிப்பாக பெண்கள் மாதவிடாய் காலத்தில் நிலக்கடலையை சாப்பிடுவது அதிகமான இரத்தப்போக்கை தடுக்கும். நன்மை 2. நிலக்கடலையில் பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு சத்து, விட்டமின் இ, நியாசின் போன்ற சத்துக்கள் உள்ளது. இதனால் மூளை சுறுசுறுப்பாகவும் எலும்புகள் வலிமையாகவும் இருக்கும். நன்மை 3. நிலக்கடலையில் இருக்கும் நியாசின் புண்கள், வெடிப்புகள் போன்றவற்றை விரைவில் சரி செய்வதோடு வளராமலும் தடுக்கும். மேலும் நிலக்கடலை சருமத்தை பளபளப்பாக வைத்துக் கொள்ளும். நன்மை 4. உடல் பருமனால் அவஸ்தைப்படுபவர்கள் உணவு உண்பதற்கு 1 மணி நேரத்திற்கு முன் ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலையை சாப்பிட அதிக அளவு உணவு உட்கொள்ள முடியாமல் உடல் மெலிய ஆரம்பிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.